பட்டலந்த வதை முகாம் விவகாரம் சட்டத்தின் பிரகாரம் ரணிலுக்கு எதிராக உரிய நடவடிக்கை சபையில் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன உறுதி என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. parliament இல் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகிற பொழுதுதான் இந்த விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பட்டலந்த சித்திரவதை முகாமில் பல்கலைக்கழக மாணவர்கள், சட்டத்தரணிகள், தொழிற்சங்கவாதிகள் உட்பட பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது வெறும் அறிக்கை அல்ல, இலங்கையினுடைய ஹிட்லர் பற்றி இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த காலப்பகுதியில் இடம்பெற்ற பயங்கரவாதத்தை அரச பயங்கரவாதம் என்றே அழைக்கப்பட வேண்டும். எனவே பட்டலந்த வீட்டு தொகுதிக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் நெருங்கிய தொடர்பு ஒன்று. இளைஞர்களுடைய ரத்தம் மற்றும் உடலை ரணில் விக்ரமசிங்க நிலத்துக்கு உரமாக்கினார். இந்த சித்திரவதை முகாமை போன்று நாடு முழுவதும் அரசு ஆதரவுடன் பல சித்திரவதை முகாம்கள் காணப்பட்டன என்பதான விடயம் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் சித்திரவதை முகாம்களுக்கு தலைமை தாங்கினார்கள். உண்மைக்காக போராடிய பலரே உயிர் தியாகம் செய்தார்கள். அநீதியாக கொல்லப்பட்டவர்களுக்கு நிச்சயம் நீதியை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம்.
තව තැනක කියනවා රනිල් වික්‍රමසිංහ මහතා හා ජ්‍යෙෂ්ඨ පොලිස් අධිකාරී නලින් දෙල්ගොඩ මහතා බටලන්ද නිවාස යෝජනා ක්‍රමේ නීති විරෝධී රැඳවුම් ස්ථාන හා වධකාගාර පැවැත්වීමට අනියමින් වගකිය යුතු වන්නෝය.
பட்டலந்த விசாரணை அறிக்கை சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. முறையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதான விடயம் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். பட்டலந்த விவகாரத்தை மக்கள் விடுதலை முன்னணி பக்கம் திருப்புவதற்கு ரணில் மேற்கொண்ட முயற்சிகள் அவருக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறது என்பதான விடயம் அவரால் பிரதானமாக சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம்.
තව නිර්දේශයක් කරලා තියෙනවා. 1988 ඔහු තම අයථා බලය ලෙස පාවිච්චි කර ඇති බවත් කොමිෂන් සභාවේ අදහසයි. ඒ විතරක් නෙවෙයි, තව තැනක කියනවා රනිල් වික්‍රමසිංහ මහතා හා ජ්‍යෙෂ්ඨ පොලිස් අධිකාරී නලින්
இந்த விடயங்கள் குறித்தும் நேற்றைய தினம் அவர் சபையில் பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார்.